Hallelujah. Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் பேசுகிறார். ஒவ்வொரு நாளும் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தை ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். அல்லேலூயா. நீங்களும் விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை கேட்டு அதை அப்படியே ஆண்டவருடைய வார்த்தையாய் ஏற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்களுக்கும் ஆண்டவர் ஒரு விசேஷித்த வார்த்தையை கொடுத்து உங்களை பாக்கியவானாய் மாற்ற விரும்புகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி நாலாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அல்லேலூயா. வேதம் நிறைய பாக்கியவான்களை சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பாக்கியவான்கள் வித்தியாசமானவர்கள், கர்த்தருக்குள் பலனடைகிறவர்கள், கர்த்தருக்காக தங்கள் வழிகளை செவ்வைப்படுத்தி வாழ்கிறவர்கள். இன்றைக்கு பூமி எங்கும் பலனற்ற வாழ்க்கை, இன்றைக்கு செவ்வையான பாதை இல்லாத வாழ்க்கை. சற்று ஆராய்ந்து பார்ப்போம். வேதத்திலே ஆபிரகாம் என்ற மனுஷனை பார்க்க முடியும். அவனுக்கு எந்த விதத்திலும் ஒரு ஆதரவோ ஒரு அடைக்கலமோ இல்லாத நேரத்தில் ஆண்டவருடைய வார்த்தை அவன் விசுவாசித்தான். வேதம் சொல்லுகிறது, அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை என்று சொல்லி அவன் பிள்ளை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அவனுடைய சரீரம் பலனடைந்தது. நாம் விசுவாசத்தில் பலனடைய வேண்டும் ஆண்டவருடைய வார்த்தையின் வழியாக. அது மாத்திரமல்ல, தாவீதின் வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவன் வனாந்திரத்திலே ஒரு விசை சிங்கத்தையும் கரடியும் நான் கிழித்து போட்டேன் என்று சொல்லுகிறான். அவனுக்கு அந்த பலன் எப்படி வந்தது? கர்த்தரை மேய்ப்பராய் கொண்டான், கர்த்தரை ஆராதித்தான். அதே தாவீதைத்தான் கோலியாத் நாற்பது நாள் பயமுறுத்தினவனை எல்லாரும் பயந்து ஒதுங்கினவர்களுக்கு நடுவிலே தாவீதை பலன் கொள்ள செய்தார். அல்லேலூயா. கர்த்தரை மேய்ப்பராய் கொள்ளுவோம், அவரே நமக்கு பலனாயிருக்கிறார். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது, நீர் என் பலனாயிருக்கிறீர், நீர் என் கேடகமாயிருக்கிறீர். அது மாத்திரமல்ல, சிம்சோன் ஆண்டவருடைய ரட்சிப்பை ஜனங்களுக்குள் கொண்டு வருவதற்கு, விடுதலை ஆக்குவதற்கு அபிஷேகம் பண்ணப்பட்டான். அந்த அபிஷேகத்தில் சிம்சோன் பராக்கிரமசாலியை மாறி விரோதிகளின் பாளையத்தை நிர்மூலமாக்கினான். பிரியமானவர்களே, கவலைப்படாதிருங்கள். நம்முடைய வழிகளை செவ்வைப்படுத்துவோம். நம்முடைய பலனை கர்த்தருக்குள் பெற்றுக்கொள்வோம். ஆண்டவருடைய ஆவியிலே, ஆண்டவருடைய விசுவாச வார்த்தைகளிலே, ஆண்டவரை ஆராதிக்கிற அந்த மகிமையிலே நாம் பலனடைவோம். கர்த்தருக்கு காத்திருப்பவர்கள் புது பலன் அடைவார்கள். அல்லேலூயா. இப்பொழுது உங்களுடைய சூழ்நிலை என்ன? உங்களுடைய போராட்டம் என்ன? மனம் கலங்காதிருங்கள். நீங்கள் பாக்கியவான்களாய் மாற வேண்டும் என்று ஒப்புக்கொடுங்கள். பலன் வேண்டும், சுகம் வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும், நிச்சயமாய் கொடுப்பார். ஆனால் ஆவியிலே நீங்கள் பலன் அடையணும், வார்த்தையிலே பலன் அடையணும், கர்த்தருக்காக எழும்புதல் எழுப்புதலுக்கு பலன் அடையணும். ஜெபிப்போமா? இப்பொழுது உங்கள் தேவைகள் மத்தியிலே, உங்கள் பிரச்சனைகள் மத்தியிலே கர்த்தருக்கு ஒப்புக் கொடுங்கள். உங்கள் வழிகளை செவ்வைப்படுத்துங்கள். சத்திய வழிகளிலே, ஆவியானவர் கொண்டு போகிற வழிகளிலே, ஆலோசனையின் வழிகளிலே ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக பிதாவே, எங்களை பாக்கியவான்களாய் மாற்றுகிறவரே, இப்பொழுது எங்களை பலன் கொள்ள செய்யும். ஜெபிக்கிற அத்தனை பேர்த்துக்குள்ளும் உள்ள விசுவாச வார்த்தையின் வல்லமை இறங்கட்டும். அந்த விசுவாசத்திலே பலனா எழும்பட்டும் என்று ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு விசுவாசம் வரட்டும். வாக்குத்தத்தங்களுக்குள் விசுவாச பலன் இறங்கட்டும் அப்பா. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் செவ்வையான வழியை கொடுப்பீராக, அபிஷேகத்தை ஊற்றுவீராக. சோர்ந்திருக்கிற, பலவீனமா இருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையும் இப்பொழுது பலனடைந்து எழும்பட்டும். வியாதி படுக்கையிலே கர்த்தருடைய ஆவியானவருடைய பலம் இறங்கட்டும். ஆண்டவரை சுகமளிக்கிற பலம் இறங்கட்டும் அப்பா. இப்பொழுது எழும்பட்டும் நான் ஜெபிக்கிறேன். செவ்வையான வழியை கொண்டு வர ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால வழி, சத்தியம், ஜீவன். ஆவியானவர் போதிப்பீராக, சத்திய வழியில நடத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் ரட்சிப்பை கட்டளையிடுவீராக. உம்மை விட்டு தூரமா இருக்கிற வழிகள், உம்மை விட்டு பிரிக்கிற வழிகளிலிருந்து விலக்கி விடுவித்து செவ்வையான வழியில நடத்துங்கப்பா. பரிசுத்த வழிகளில் நடத்துங்கப்பா. ஆவியானவர் இப்பொழுதே தொடுவீராக. ஆண்டவரே, தாவீதை போல சத்துருக்களை நாங்கள் எதிர்த்து ஜெயிக்கிற வல்லமை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தினால சிம்சோனை போல எதிரிகளின் பாளையங்களை அழிக்கிற வல்லமை இறங்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசுவின் மூலம் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. எங்களை பாக்கியவான்களை மாற்றும். இயேசுவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நம்மை பாக்கியவான்களாய் மாற்றி ஆசீர்வதிப்பார். நாம் தொடர்ந்து பலன் கொள்ளுவோம். கர்த்தருடைய வழிகளில் நடப்போம். ஆமென்.